ஹாய் கைஸ், இதான் என்னோடய பைக்கு. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், PPF வந்து எனக்கு சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்லி. எது இதில் வந்து அவங்க மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்ட்டு நான் காட்டுறேன். நீங்கள் யாராவது PPF பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ண மாட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் இதில் அந்த இடத்துல அவங்க விட்டனால வந்து எனக்கு வந்து அதே பெரிய ஒரு இழப்பு தான். ஏன்டா இவ்வளோ காசு கொடுத்து நான் PPF பண்ணி எனக்கு வந்து இந்த இடத்துலலாம் கிராச்சஸ் விழுந்துச்சுட்டாலுமே நான் இது கம்ப்ளீட்டாக மாற்றுற மாதிரி தான் இருக்கும். இந்த முனையெல்லாம் விட்டாங்க பார்த்தீங்களா, இது வந்து கார்பன் ஃபைபர்னு சொல்லி இப்போ வந்து நியூ மாடல் அந்த பைக்கு. இந்த இடத்துல ஏன்டா இதுக்குள்ளே இந்த சைடு கூட அவங்க கட் பண்ணியிருக்கலாம் இந்த PPF பண்ணி. ஆனால் அவங்க இங்கேயே விட்டாங்க. இந்த இடத்துலலாம் சரியாக பண்ணலை பார்த்தீங்களா. இந்த முனையில் அப்புறம் இந்த இங்கே இந்த இதெல்லாம் சரியாக தெரியுதான்னு எனக்கு தெரில. இந்த மாதிரி இடத்துலலாம் அவங்க நிறையா மிஸ்டேக் விட்டாங்க. ஏன்டா இது கரெக்டாக ஏன்னா ஸ்டிக்கரிங் பண்ணால் கூட உள்ளே வச்சு தான் பண்ணுவாங்க. இவங்க நிறைய இடத்துல மிஸ்டேக் இருந்தால் இங்கே ஒரு மிஸ்டேக் பார்த்தேன். இந்த மாதிரி முனையெல்லாம் நிறையா விட்ருக்காங்க இவங்க இங்கே. அப்புறம் இந்த இடத்துலலாம் வந்து கரெக்டாக கட் பண்ண தெரியாமல் அந்த சேஃபாக கட் பண்ணுவாங்க, அதெல்லாம் இவங்களுக்கு பண்ண தெரில. இங்கே இந்த இடத்துலலாம் அங்கே பாருங்கண்ணே, இப்பயே ஏன்னா நான் PPF பண்ணி இப்போனா ஒரு 1 வீக் கூட ஆகாது. அதுக்குள்ளே எனக்கு வந்து கொஞ்சம் அங்கங்கேருந்து வெல்டான மாதிரி அப்படியே எப்படி சொல்கிறது, இந்த PPF வந்து அப்படியே வெயிலில் இலகுச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சில இடத்துலலாம் அந்த மாதிரி தான் தெரியுது எனக்கு. இந்த இடத்துல இங்கே பாருங்கள், நிறையா இந்த மாதிரி இந்த போல்ட்டு இந்த வைசர் கூட எனக்கு PPF பண்ணல. நான் அதில் பண்ணி கொடுக்குறேன்னு தான் சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதையும் இப்போ விட்டாங்க. நான் அன்றைக்கி கவனிக்கலை. இந்த இங்கே பாருங்களேன், இந்த இவங்க இந்த மாதிரி விட்டனால இதில் வந்து அப்படியே போய் தூசி அடைஞ்சிருச்சா, அதனால இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுக்க நிறையா வாய்ப்பு இருக்குது. இந்த இங்கே தெரியுதா, இங்கே இந்த இதெல்லாம் வந்து எனக்கு உள்ளே கிராச்சஸ் பண்ணி விட்டானுங்க. இந்த தெரியுதா, கேட்டால் அது வந்து அந்த ஆனால் அன்னைக்கே இப்போ நோட் பண்ணி கேட்டேன் அவங்ககிட்ட. அது வந்து இந்த சரியாக வந்து உள்ளே அந்த சீட்டு வந்து ஒட்டலை, அந்த ஒரு வாட்ரு ஃபார்ம் மாதிரி என்னமோ சொன்னானுங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு அது கிராஸ் இது பிளேடை வச்சு இது பண்ணிட்டானுங்க, கோடு போட்டானுங்க அப்படின்னு சொல்லி. இந்த இங்கே பார்த்து இந்த இப்பயே இந்த தெரியுதா, இந்த பப்புள்ஸ் வரும்ல அந்த மாதிரி நிறையா மிஸ்டேக் இருக்குங்க. அவனுக்கு PPF பண்ண தரலன்னு நினைக்கிறேன். அதாவது என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒரு இப்போ அமௌண்ட் வருதுன்னு சொல்லி நிறையா பேர் வந்து என்ன பண்ணால் தெரியாதவனுங்களே நிறையா அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடறானுங்க எடுத்து. நான் அந்த இந்த இங்கே உள்ள தெரியுதா, நிறையா இடத்துல நம்ம இந்த மாதிரி நான் வீடியோ பார்த்தேன். அவங்க அந்த வீடியோ பார்த்து என்ன சொல்கிறது, வீடியோவில் பெருசாக தெரியாதுன்னுவாங்கல்ல. இந்தா தெரியுதா, வெயிலில் நிப்பாட்ட சொன்னானுங்க. நானும் நிப்பாட்டி எவ்வளோ நாளுங்க வெயிலே நிற்கிறது. இந்த தெரியுதா அவங்க பண்ணது? நிறையா நிறையா இருக்குங்க வண்டியில், சொல்ல வேணாம். இந்த இங்கே பாருங்கள், இந்த ஒரு மாதிரி இங்கே தெரியும் வெல்டான மாதிரி. வெயில்லண்டா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே இந்த மாதிரி இதில் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் அவங்க பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் வந்து அந்த மொனை இதெல்லாம் வந்து சேஃபாக எடுக்க தெரியல அவங்களுக்கு கட் பண்ணியிருந்தா. இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த மாதிரி கீழே வந்து இதுக்கு நான் பண்ணலை. இதுக்கு வந்து நான் இப்போ வேறு அந்த மாடிட் பண்ணுற மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன். அதனால் இது பண்ணலை. அது இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். அது இன்னொரு நாள் வீடியோ போடுறேன். அந்த வீடியோ இந்த இங்கெல்லாம் இந்த தெரியுதா? இந்த மாதிரி இந்த இங்கே இதெல்லாம் பண்ணாமே விட்டானுங்க. உள்ளே எடுக்காமல் இருந்தால் இந்த மொனை பாருங்க. இதெல்லாம் மெயினாக வந்து இதில் இது ஆகும். இந்த இங்கே இது பண்ணலை. இந்த இங்கே இந்த பேர் தெரியுதா? இதுக்கு இது இது அப்புறம் இந்த டேங்க்கு, அப்புறம் இதுக்குள் இந்த இது இது ஃப்ரண்ட்டு, இந்த மர்க்காடு, ஃப்ரண்ட்டு மர்க்காடு. அதுக்கப்புறம் இந்த இது ஃப்ரீயாக பண்ணித்தரேன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணியே கொடுக்க மாட்டாங்களாம். உங்களுக்காக ஃப்ரீயாக பண்ணித்தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை விட்டானுங்க. சரி பண்ணி கொடுங்கடான்னு சொல்லி எனக்கு அது யூஸ் இல்லை. நான் அதுக்கு வந்து இப்போ என்ன சொல்றது, நம்ம டெம்பர் கிளாஸ் ஒட்டுறோம்ல அந்த மாதிரி தான் ஒட்டலான் இருக்கேன். அதுக்கு அதுவும் வாங்கிட்டேன். ஒட்டுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா இதுக்கு மட்டுங்க நான் காமிச்சல, இதுகளுக்கு மட்டும் 10,750 ரூபாங்க. பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு பெருசாக இதில் வந்தால் இந்த இதில் என்னமோ இந்த உள்ளெல்லாம் சில சர்வீஸ் விட்ருந்தேன். அந்த சர்வீஸ் விட்டு கொஞ்சம் ஒரு ஆயில் மாட்டி என்னமோ இதில் பூ வண்டியில் க்ளீன் பண்ணாங்க. அந்த இது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. அதுக்குன்னு சொல்லி ஒரு 750 ரூபா வாங்கினானுங்க. அப்படி இருந்து லைட்டாக அங்கங்கன்னு உள்ளே எனக்கு தெரியுது. இதான் வண்டி. அதனால தான் சொல்கிறேங்க, PPF வந்து எனக்கு PPF பற்றி ஃபுல்லாலாம் தெரியாது. நான் சும்மா இதில் யூடியூப்பில் தான் பார்த்தேன். வண்டி நிறையா பேரோட ரிவ்யூ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து சரி பண்ணால் விட்டுறலாம். ஏன்னா கிராச்சஸ் நிறையா இடத்துல விழும். உள்ளே இந்த சிட்டிக்குள்ளலாம் கொண்டு போய் வண்டி எங்கேயாவது நிப்பாட்டணும்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த ஏன்னா பக்கத்தில் இருக்க வண்டி எடுக்கிறேன்னு சொல்லி கூட யாராவது வந்து கிராச்சஸ் போட்டு விட்ருவாங்க. சில பேர் வந்து இந்த குழந்தையிட்டெல்லாம் சொல்லவே வேணாம். சின்ன சின்ன குழந்தையெல்லாம் வண்டிக்கிட்ட நின்றாலுமே போதும், கண்டிப்பாக சும்மா விளையாட்டுத்தனமாக ஏதாவது கையில் இருந்துச்சுன்னா கோடு போட்டுருவாங்கன்றனால தான் நான் PPF போட்டால் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னேன். ஆனால் 10,500 ரூபாய்க்கு நான் ஸ்டிக் என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரா இது மேலே வேறு ஸ்டிக்கரிங் கூட பண்ணியிருக்கலாம்.
அப்பண்டா கூட நீட்டாக வந்திருக்குமா தெரியல. இப்போ பண்ண தெரிஞ்சவங்ககிட்ட தயவு செஞ்சு விடுங்க. பண்ண தெரியாத யார்ட்டையுமே விட்டுறாதீங்க. அவங்க பண்ணியிருக்க வண்டியை நேரில் கூட பார்த்துட்டு, அந்த இல்லாட்டி அவங்க முன்னாடி யாராவது பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்க கான்டாக்ட் நம்பரை வாங்கி அவங்கக்கிட்ட பேசுங்க. இவங்க வந்து பண்ணி கொடுத்தது நல்லா இருக்கா, இவங்க வந்து எத்தனை மாதம் இது இங்கே பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிலாம் டீட்டெயிலாம் கேட்டுக்குங்க. உங்கள் வண்டியில் வந்து நல்லா இருக்கா, உங்களுக்கு வந்து அது அவங்க பண்ணி ஒரு திருப்தி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்டா இவ்வளோ 10,500 ரூவாங்க. இப்போ நான் இன்னொரு இடத்துல கேட்டேன், அங்கே வந்து 14,500 ரூவா சொன்னாங்க. இவங்க வந்து பார்த்தா, ஏன்னா மதுரையில் வந்து இவங்க ஒரு 2-3 இடத்துலலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கூகுளில் தேடினப்ப கூட ஒரு 2-3 இடம் தான் காமிச்சிச்சு. அதனால தான் இவங்க 2-3 இடத்துல கேட்டேன். இவங்க 3 இடத்துல மட்டும் இந்த மாதிரி ரேட்டு சொன்னாங்க. இவங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்டா ஐடி அனுப்பிச்சி விட்டாங்க. அதில் பார்த்தேன், சரி காருகளுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வீடியோவில் என்னங்க தெரியும், அவுட்புட்டு மட்டும் அங்கே இது பண்ணுறாங்க. அவங்க அந்த மேலே வந்து எப்படி வச்சு தண்ணி ப்ரெஸ் அந்த ஸ்ப்ரே பண்ணி இது பண்ணுறாங்களா, அது இந்த மாதிரி போட்டாங்க. சரி நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். எனக்கு என்னத்தான் சொல்ல, அதனால் என்னோடய கருத்து என்னால் நீங்கள் வந்து என்ன மாதிரி ஏமாந்துறாங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, விசாரித்து இது பண்ணிங்க. நான் இனி அடுத்து ஏதாவது வண்டி ஏதாவது எடுத்தால் கண்டிப்பாக இந்த ஒரு தடவை பட்டதே போதும். இதுக்கப்புறம் வந்து நான் இன்னும் என்ன சொல்கிறது, அவங்ககிட்ட வந்து நான் எனக்கு வந்து நல்லா பண்ணியிருக்கீங்களா, முன்னாடி வேறு ஏதாவது அந்த கஸ்டமர் யாராவது பண்ணவங்ககிட்ட ஒரு நல்ல அவங்களோட இப்போ அதான் எப்படி சொல்கிறேன்னு தெரில, அவங்களோட பண்ணி அவங்க திருப்தியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு தான் நான் அடுத்து விடுவேன். சின்னதாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன், நான் நேற்று போட்டேன். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக அந்த டீட்டெயிலாக உங்களுக்கு காமிச்சேன். நீங்களும் ஏமாந்துடாதீங்க. இப்போல்லாம் ஏமாத்துறாங்க, சில ஏமாத்துறாங்கன்றதை விட நிறையா பேருக்கு பண்ண தெரியாமல் அரை கொஞ்சம் அதனால் அரையும் குறையுமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படி பண்ணி பண்ணுறாங்க. அதுக்காக சொல்கிறேங்க.